ஏனுங்க சிலுவமலை பழனிசாமி மாப்பிள்ள, ஏனுங்க மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மா வாழ்ந்த வேதா நிலையத்தை வந்து நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டு நினைவாலயம் ஆக்கலான்னு சொன்னீங்க. அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம ஐயா வந்து முதல்வர் ஐயா இப்படி பண்ணிட்டாருன்னு நம்ம சந்தோஷப்பட்டோங்க ரொம்ப. அப்படி நீங்களே கொண்டாந்து கொண்டு வந்த சட்டத்தை நீங்களே வந்துட்டு ரத்து பண்ண சொல்லி சட்டசபையில் சொல்கிறீங்க. அதை உடனடியாக வந்துட்டு மாண்புமிகு முதல்வர் ஐயா ஏற்றுக்கிட்டு உடனடியாக அங்கே தீர்மானம் ரத்துன்னு சொல்கிறாரு. அதை விட ரெண்டு நாளைக்கு முன்னால் அந்த உதயகுமாரை முன் சீட்டில் கொண்டாந்து எனக்கு பக்கத்தில் உட்கார வைக்கணும்னு சொல்கிறீங்க. அவரும் உடனடியாக அதை நிறைவேற்றாருங்க. என்ன பழனிசாமி, ஏன் மாப்பிள்ள நீங்கள் எதை சொன்னாலும் உடனே நடக்குது மாப்பிள்ள. இது திமுக ஆட்சியா அண்ணா திமுக ஆட்சியா அல்ல அண்ணா வெட்டி விட்டு திமுகவா என்ன மாப்பிள்ள ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏனுங்க இப்படி பண்ண உங்களை நம்பி வந்தவங்கள இப்படியே போய் எங்கே கொண்டு போய் சேர்த்த போட மாப்பிள்ள? இதெல்லாம் வந்து சரியா இல்லை மாப்பிள்ள. இதெல்லாம் வந்துட்டு அம்மா நிலையத்தை விட்டு கொடுத்தீங்க, ஏதோ விட்டு கொடுக்குறீங்க, நாளைக்கு வந்து அண்ணா விட்டு விட்டு வித அதிமுக விட்டு கொடுத்துருவீங்களாட்டு இருக்குது. அம்மா ஆன்மாவும் புரட்சி தலைவர் ஆன்மாவும் உங்களை மன்னிக்காது மாப்பிள்ள. மேலும் மேலும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக வேற துரோகத்திலிருந்து நீங்கள் தப்பி துரோகம் தொடர்ந்து பண்ணாதீங்க மாப்பிள்ள. இது எங்களால் சகிக்க முடியல. ஏன் மாப்பிள்ள திடீர்னு அம்மாவுக்கு ஒன்றாவோ தலைவருக்கு ஒன்றாவோ எனக்கு கோபம் வந்துடுது மாப்பிள்ள. கோபத்தில் நான் எதாவது சொல்ல போய் அதை வேற நீங்கள் வந்து வேற வருத்தப்படுறீங்க. நான் என்னங்க செய்யட்டும் மாப்பிள்ள? ஒரிஜினல் கொங்கனா போயிட்டேன், கோபம் வருது மாப்பிள்ள. இனிமேல் இது மாதிரிலாம் துரோகம் பண்ணாதீங்க மாப்பிள்ள. கட்சிக்கு துரோகம் பண்ணீங்க, எல்லாம் துரோகம் பண்ணீங்க, கடைசியாக போய் அம்மாவுக்கே துரோகம் பண்ணிட்டீங்களா மாப்பிள்ள? சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணீங்க, அம்மா சொன்னீங்க தெய்வம் தெய்வம், நீங்கள் அம்மாவுக்கே துரோகம் பண்ணீங்க. அதெல்லாம் நல்லா இருக்கா மாப்பிள்ள? வேண்டாங்க மாப்பிள்ள, வேண்டாங்க.